எல்லோருக்கும் வணக்கம். infostream சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த ஒரு காணொலியில நாம மறைந்த பாடல் ஆசிரியரும் கவிஞருமான நா.முத்துக்குமார் அவர்கள் அவருடைய மகனுக்கு எழுதிய முதல் கடிதத்தையும், நா.முத்துக்குமார் அவர்களுடைய மகன் ஆதவன் முத்துக்குமார் தனது தந்தையின் 45வது பிறந்த நாளில் எழுதிய கவிதையையும் இந்த ஒரு காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல்ல நா.முத்துக்குமார் அவர்கள் அவருடைய மகனுக்கு எழுதிய கடிதம். அன்புள்ள மகனுக்கு அப்பா எழுதுவது. இது நான் உனக்கு எழுதும் முதல் கடிதம். இதை படித்து புரிந்து கொள்ளும் வயதில் நீ இல்லை. பின் நாட்களில் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து படித்துப்பார். உன் தகப்பன் உனக்கு சேர்த்த ஆக பெரிய சொத்து இதுதான் என உணர்வாய். என் பிரியத்துக்குரிய பூக்குட்டியே, உன் மெத்தென்ற பூம்பாதம் என் மார்பில் உதைக்க மருத்துவமனையில் நீ பிறந்ததும் உன்னை அள்ளி என் கையில் கொடுத்தார்கள். என் உதிரம் உருவமானதை, அந்த உருவம் என் உள்ளங்கையில் கிடப்பதை, குறு குறு கை நீட்டி என் சட்டையை பிடித்து இழுப்பதை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டு இருந்தேன். உலகிலேயே மிக பெரிய இன்பம் எது? தாய் மடியா, காதலியின் முத்தமா, மனைவியின் நெருக்கமா, கொட்டி கிடக்கும் செல்வமா? எதுவுமே இல்லை. தம் மக்கள் மெய் தீண்டல் உயிருக்கு இன்பம் என்கிறார் வள்ளுவர். நீ என் மெய் தீண்டினாய். மெய்யாகவே நான் தூள் தூளாக உடைந்து போனேன். உன் பொக்கை வாய் புன்னகையில் நீ என்னை அள்ளி அள்ளி எடுத்து மீண்டும் மீண்டும் ஒட்ட வைத்து கொண்டு இருந்தாய். நீ அழுதாய், சிரித்தாய், சினுங்கினாய். குப்புற கவிழ்ந்து தலை நிமிர்ந்து அந்த சாகசத்தை கொண்டாடினாய். தரையெல்லாம் உனதாக்கி தவழ்ந்தாய். தகப்பன் கைவிரல் பிடித்து எழுந்தாய். நீயாகவே விழுந்தாய். தத்தி தத்தி நடந்தாய். தாழ்வாரம் எங்கும் ஓடினாய். மழலை பேசி மொழியை ஆசீர்வதித்தாய். என் பொம்முக்குட்டியே, இந்த எல்லா தருணங்களிலும் நீ நம் வீட்டுக்கு இறைவனை அழைத்து வந்தாய். என் செல்லமே, இந்த உலகமும் இப்படித்தான்.
அழ வேண்டும், சிரிக்க வேண்டும், சிணுங்க வேண்டும், குப்புற கவிழ்ந்து பின் தலை நிமிர்ந்து தரையெல்லாம் தனதாக்கி தவழ வேண்டும், எழ வேண்டும், விழ வேண்டும், தத்தி தத்தி நடக்க வேண்டும். வாழ்க்கை முழுக்க இந்த நாடகத்தை தான் நீ வெவ்வேறு வடிவங்களில் நடிக்க வேண்டும். என் சின்னஞ்சிறு தளிரே, கல்வியில் தேர்ச்சிக்கொள். அதே நேரம் அனுபவங்களிடம் இருந்து அதிகம் கற்றுக்கொள். தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு. அந்த அனுபவம் எப்போதும் சுட்டு கொண்டே இருக்கும். இறக்கும் வரை இங்கு வாழ சூத்திரம் இதுதான். கற்றுப்பார். உடலை விட்டு வெளியேறி உன்னை நீயே உற்றுப்பார். எங்கும் எதிலும் எப்போதும் அன்பாய் இரு. அன்பை விட உயர்ந்தது இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. என் பேரன்பால் இந்த பிரபஞ்சத்தை நனைத்துக் கொண்டே இரு. உன் தாத்தா ஆகாய விமானத்தை அண்ணாந்து பார்த்தார். அவரது 57வது வயதில்தான் அதில் அமர்ந்து பார்த்தார். உன் தகப்பனுக்கு 27வது வயதில் விமானத்தின் கதவுகள் திறந்தன. 6 மாத குழந்தை பருவத்திலேயே நீ ஆகாயத்தில் மிதந்தாய். நாளை உன் மகன் ராக்கெட்டில் பிறக்கலாம். இந்த மாற்றம் ஒரு தலைமுறையில் வந்தது அல்ல. இதற்கு பின்னால் நெடியதொரு உழைப்பு இருக்கிறது. என் முப்பாட்டன் காடு திருத்தினான். என் பாட்டன் கழனி அமைத்தான். என் தகப்பன் விதை விதைத்தான். உன் தகப்பன் நீர் ஊற்றினான். நீ அறுவடை செய்து கொண்டு இருக்கிறாய். என் தங்கமே, உன் பிள்ளைக்கான விதையும் உன் உள்ளங்கையில் வைத்திரு. உழைக்க தயங்காதே. உழைக்கும் வரை உயர்ந்து கொண்டு இருப்பாய். இதை எழுதி கொண்டு இருக்கையில் என் பால்ய காலம் நினைவுக்கு வருகிறது. கிராமத்தில் கூரை வீட்டிலும் பின்பு ஓட்டு வீட்டிலும் வளர்ந்தவன் நான். கோடை காலங்களில் வெப்பம் தாங்காமல் வீட்டு கூரையில் இருந்து கொடிய தேள்கள் கீழே விழுந்து கொண்டே இருக்கும். அதற்கு பயந்து என் தகப்பன் என் அருகே அமர்ந்து இரவு முழுவதும் பனை ஓலை விசிறியால் விசிறிக்கொண்டே இருப்பார். இன்று அந்த விசிறியும் இல்லை, அந்த கைகளும் இல்லை. மாநகரத்தில் வாழும் நீ வாழ்க்கை முழுக்க கோடை காலங்களையும் வெவ்வேறு வடிவங்களில் தேள்களையும் சந்திக்க வேண்டி இருக்கும். எத்தனை காலம்தான் உன் தகப்பன் உன் அருகில் அமர்ந்து விசிறிக் கொண்டு இருப்பான்? உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு. வயதில் பேராற்றங்கரை உன்னையும் வாலிபத்தில் நிறுத்தும். சிறகு முளைத்த தேவதைகள் என் கனவுகளை ஆசீர்வதிப்பார்கள். பெண் உடல் புதிராகும், உன் உடல் எதிராகும். என் தகப்பன் என்னிடம் இருந்து ஒளித்து வைத்த ரகசியங்கள் அடங்கிய பெட்டியின் சாவியை நான் தேட முற்பட்டதைப் போல் நீயும் தேட தொடங்குவாய். பத்திரமாகவும் பக்குவமாகவும் இருக்க வேண்டிய பருவம் அது. உனக்கு தெரியாதது இல்லை. பார்த்து நடந்து கொள். நிறைய பயணப்படு. பயணங்களின் ஜன்னல்களே முதுகுக்கு பின்னாலும் இரண்டு கண்களை திறந்து வைக்கின்றன. புத்தகங்களை நேசி. ஒரு புத்தகத்தை தொடுகிற போது நீ ஓர் அனுபவத்தை தொடுவாய். உன் பாட்டனும் தகப்பனும் புத்தகங்களின் காட்டில் தொலைந்தவர்கள். உன் உதிரத்திலும் அந்த காகித நதி ஓடிக்கொண்டே இருக்கட்டும். கிடைத்த வேலையை விட பிடித்த வேலையை செய். இனிய இல்லறம் தொடங்கு. யாராவது கேட்டால் கடன் வாங்கியாவது உதவி செய். அதில் கிடைக்கும் ஆனந்தம் அலாதியானது. உறவுகளிடம் நெருங்கியும் இரு, விலகியும் இரு. இந்த மண்ணில் எல்லா உறவுகளையும் விட மேன்மையானது நட்பு மட்டுமே. நல்ல நண்பர்களை சேர்த்துக்கொள். உன் வாழ்க்கை நேராகும். இவையெல்லாம் என் தகப்பன் எனக்கு சொல்லாமல் சொன்னவை. நான் உனக்கு சொல்ல நினைத்து சொல்பவை. என் சந்தோஷமே, நீ பிறந்த பிறகுதான் என் தகப்பனின் அன்பையும் அருமையையும் நான் அடிக்கடி உணர்கிறேன். நாளை உனக்கொரு மகன் பிறக்கையில் என் அன்பையும் நீ உணர்வாய். நாளைக்கும் நாளை நீ உன் பேரன் பேத்திகளுடன் ஏதோ ஒரு ஊரில் கொஞ்சி பேசி விளையாடிக் கொண்டு இருக்கையில் என் ஞாபகம் வந்தால் இந்த கடிதத்தை மீண்டும் எடுத்துப்பார். உன் கண்களில் இருந்து உதிரும் கண்ணீர் துளியில் வாழ்ந்து கொண்டு இருப்பேன் நான். இப்படிக்கு உன் அன்பு அப்பா. நா.முத்துக்குமார் அவர்களுடைய 45வது பிறந்த நாள்ல நா.முத்துக்குமார் அவருடைய மகனான ஆதவன் முத்துக்குமார் தன்னுடைய தகப்பனுடைய 45வது பிறந்த நாள்ல தன்னுடைய தகப்பனுக்காக ஒரு கவிதை எழுதியுள்ளார். அந்த கவிதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். என் தந்தை பிறந்த இடம் காஞ்சிபுரம். அவர் என் தந்தையாக கிடைத்தது எனது வரம்.
என் தந்தையின் பாடல்கள் சொக்க தங்கம். அவர் எங்கள் காட்டில் சிங்கம். என் தந்தையின் வரிகள் முத்து. அவர்தான் எங்களின் சொத்து. என் தந்தையை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் இல்லை என்று நெஞ்சம் சில நேரம் வலிக்கும். என் தந்தைக்கு என் அம்மா ஒரு அழகிய ரோஜா. எப்பொழுதும் அவர் பாடல்களில் அவர்தான் ராஜா. எனக்கும் என் தங்கைக்கும் நீங்கள்தான் அப்பா. இன்னும் கொஞ்சம் நாள் உயிரோடு இருந்திருந்தால் என்ன தப்பா? கண்டிப்பா இந்த வரிகள்லாம் கேட்கும்போது நா.முத்துக்குமார் அவர்கள் அவருடைய மகன் மேல எவ்வளவு அன்பா இருந்தாருங்கிறதையும், தன்னுடைய மகன் தன்னை தீண்டும் போது எப்பேற்பட்ட சந்தோஷத்தை உணர்ந்தார் அப்படிங்கிறதையும், அதே நேரத்துல வாழ்க்கையில நீ இப்பெல்லாம் அதை செஞ்சிட்டு இருக்கிற இல்லையா, இதே மாதிரிதான் பின் நாட்கள்லயும் செய்ய வேண்டியது இருக்கும். வாழ்க்கைன்னா இதுதான், இந்த இந்த மாதிரி விஷயங்களை நீ கடந்து வர வேண்டியதா இருக்குங்கிறத எவ்வளவு அழகாய் சொல்லியிருந்தாருங்கிறத பார்த்தோம். அதே நேரத்துல அவருடைய மகனும் அப்பாவை இழந்து வாழ்றது எவ்வளவு கஷ்டங்கிறதையும், அப்பா மேல எவ்வளவு பாசமா இருக்கிறங்கிறதையும், அப்பா எனக்கு எப்படிப்பட்டவரா இருக்கிறார் அப்படிங்கிறதையும் எவ்வளவு அழகா சொல்லியிருந்ததையும் பார்த்தோம். நாம பார்க்கும் போதே கண்கள்ல தண்ணீர் வருதுல்ல. கண்டிப்பா இந்த ஒரு காணொளி எப்பேற்பட்ட கவிதை அப்படிங்கிற உணர்வை நமக்கு கொடுத்திருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். இந்த ஒரு காணொளியை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.